வேதங்கள் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயமே. பரஞ்ஞானம் யூடியூப் சேனலில் இருக்கக்கூடிய அனைத்து நல் உயிர்களுக்கும் சிவய நம. இன்னைக்கு என்னம்மா எங்களுக்கு பதிவு கொடுக்க போறீங்க அப்படின்னா, கிணற்று தவளையாக நம்ம வந்து இருக்கக்கூடாது அல்லது இருக்கலாம். ஒரு சின்ன ஞான கதை தான் இது. ஒரு கிணற்றுக்குள்ள ரெண்டு தவளைகள் வந்து வாழ்ந்துட்டு இருந்தது. ஒரு தவளைக்கு மட்டுமே ரொம்ப ஆசை, கடல் எவ்வளவு பெரியது, கடல் தவளையா நம்ம போய் வாழலாம், நம்மளை பார்க்கக்கூடிய பிற தவளைகள் வந்து எவ்வளோ பெரிய இடத்துல இந்த தவளை இருக்கு அப்படின்னு நினைக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு மிகப்பெரிய ஆசை. இன்னொரு தவளை வந்து போதும், நம்ம இந்த கிணற்றுக்குள்ளேயே இறுதி முடி நம்ம வாழ்நாள வந்து நம்ம கழிச்சிடலாம், நமக்கு இது போதும், நம்ம குட்டியா சின்னதா இருக்கோம், நமக்கு இந்த தண்ணியும் இந்த வட்டமும் போதும், இதுவே நமக்கு வாழ்வியலுக்கு பாதுகாப்பு அப்படின்னு அது நினைச்சது. இன்னொரு அந்த பெரிய தவளை என்னாச்சு அப்படின்னா, தான் நினைச்ச மாதிரியே தன்னுடைய நண்பனாகிய இன்னொரு தவளையை விட்டுட்டு கடலுக்கு போயிருச்சு. கடலுக்கு போன உடனே அப்படி ஒரு சந்தோஷம் அந்த தவளைக்கு. உள்ளுக்குள்ள போன உடனே, கடல் மாதாக்குள்ள போன உடனே அங்க தவளை மட்டும் கிடையாது, தவளையை விட நிறைய உயிர்வாழ் நீர்வாழ் உயிரினங்கள் கடலுக்கு நடுவுல வாழ்ந்துட்டு இருந்தது. பாம்புல இருந்து, மீன்ல இருந்து, கன்னிகள்ல இருந்து சொல்ல முடியாத அபூர்வ உயிர்கள் எல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கும் போது இதுக்கு வந்து உடனே பொறாம வந்துருச்சு. இவ்வளோ பெரிய கடல்ல நாம தானே இருக்கணும் அப்படின்னு நினைச்சு வந்தா இத்தனை பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்கல்ல, சரி பரவாயில்ல. அதுக்கப்புறம் இந்த தவளையை கேக்குதான் பிற கடல் தவளைகள், நீ எங்கிருந்து வந்திருக்க, இதுக்கு முன்னாடி எங்க இருந்த, நான் ஒரு கிணற்றுக்குள்ள இருந்தேன்ட்டு. இந்த தவளை சொல்லுதான், நாங்க பிறந்ததுல இருந்து இப்ப வாழ்ற முடியுமே இவ்வளோ பெரிய கடல்ல தான் வாழ்ந்துட்டு இருக்கோம், நீ கிணற்றுல இருந்து இப்பதான் வந்திருக்க அப்படின்னு ஏளனமா பேச ஆரம்பிச்சுதான். உடனே இந்த தவளை வந்து ரொம்ப வருத்தம் அடைஞ்சுதான். அடடா, அக்கறைக்கு இக்கரை பச்சை, அங்கிருந்து நம்ம கடல் மீது ஆசைப்பட்டு வந்தோம், இவ்வளோ நீர் நீர் இருக்கு, கடல் வந்து விரிந்து இருக்கு, பறந்து இருக்குன்னு வந்தோம். ஆனா இங்க வந்த உடனே தெரியுது ஏன் வந்தோம், அங்க கிடைச்ச அமைதி சந்தோஷம் கூட இங்க இல்லையே அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு நம்ம வந்து கிணற்றுக்கே போயிடலாம் அப்படின்னு மறுபடியும் கிணற்றுக்கு வருது. வரும்போது அங்க இருந்த தவளை வந்து இந்த தவளையை வந்து ஏற்கல. நீ கடல் பெரியதுன்னு சொல்லி தானே போன, அப்படியே போயிரு, மறுபடியும் எதுக்கு வந்து கிணற்றுக்கு வந்தா, இது என்னுடைய கிணறு, நான் வசிக்கும் இடம், என் வீட்டிற்கு நீ வராத அப்படின்னு. இது தான் அங்கேயும் போக முடியாம இங்கேயும் போக முடியாம அப்படியே சிக்கி தவிக்குது. அப்ப என்ன பண்ணுது அப்படின்னா, கிணற்று கிட்ட இருக்க தவளை கிட்ட சொல்லுது, கடல் எவ்வளவு பெரியது தெரியுமா, நீ வேணா அங்க போ, நான் இந்த கிணத்துக்குள்ளேயே நான் வந்து கடைசி முடி வாழ்ந்துடுறேன், நான் வேணா கடல்ல எனக்கு கொடுக்கப்பட்ட இடத்த கொடுத்துறேன், நீ சந்தோஷமா வாழுன்னு சொன்னிச்சான். அப்பதான் இந்த தவளை சொன்னிச்சான், அட மடையா, நாளைக்கு கடல் பொங்கி சுனாமியா வந்தாலும் கூட அந்த நீரெல்லாம் கிணற்றுக்குள்ள விழுந்து கிணறு உள்வாங்கிக்கும், கிணறு நிரம்பி விடும். நாளைக்கு சுனாமி வந்து மறுபடியும் நீர் கடலுக்கிட்ட போனா கூட கிணற்றில் இருக்கக்கூடிய நீரை அந்த நீர் எடுத்துட்டு போக முடியாது. அப்ப பாருங்களே, ஆனா எடுத்துட்டு போக முடியாது, நான் இதுக்குள்ளேயே வாழ்ந்துருவேன், ஆனா உன்னுடைய நிலை என்ன? ஒரு சுனாமி வருது அப்படின்னா அந்த இடத்துல உன்னுடைய நிலை என்ன அப்படின்னு அது கேட்கும் போது தன்னுடைய தவறை வந்து உணருது. இப்படிதான் மனிதர்களாகிய நாம் இருக்கும் இடத்தை விட்டுட்டு, நமக்குன்னு இறைவன் கொடுத்த இடத்தையெல்லாம் விட்டுட்டு ஆசைகளால பிறருடைய இடத்துக்கு போகணும், பிற விஷயங்கள் பெரியதா பண்ணணும் அப்படின்னு தனக்கான ஒரு இடத்தை விட்டுட்டு நம்ம செய்யும் போது அங்கேயும் நமக்கு வந்து நிலை குலைந்து போய் அந்த இடமும் நமக்கு வந்து சரியா இருக்காது. இருக்கிற இடத்தையும் விட்டுக்கிட்டு நம்ம வந்து வாழ ஆரம்பிப்போம். அதனால சுவாமி, இந்த மாதிரியான தவளைகளா நம்ம இருக்காம அறிவு கொண்டு ஆராய்ந்து இந்த உலகத்துல இறைவன் கொடுத்த இந்த உடம்புக்குள்ள நம்ம ஆன்மா, நம்ம வந்து இந்த இந்த சிறு கிணற்றுக்குள்ளேயே நம்ம ஆன்மாவை நம்ம வந்து வைத்து கொண்டு நம்ம வந்து வாழ ஆரம்பிக்கணும். நாளைக்கு உடல் மரித்து போனால் இந்த ஆன்மா பெரிய கடலுக்குள்ள போய் தன்னுடைய அந்த வெளிச்சத்தை வந்து அதை கொண்டுட்டு போயிரும். சிவ சிவ. இன்றைக்கு இது போதும். நம சிவைய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க.